அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மெய்யன்பர்களே, தெய்வ யானை வள்ளி இந்த இரண்டு பேர்களையும் முருகப்பெருமான் திருமணம் செய்து கொண்டார். ஏன் இவர்கள் இருவரையும் முருகப்பெருமான் திருமணம் செய்து கொண்டார் என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. அன்பர்களே, ஒரு முறை எல்லாம் வல்ல திருமால் நாராயணமூர்த்தி சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவத்தை தன்னுடைய மனக்கண்ணினால் ரசித்துக் கொண்டிருந்தார். அப்படி அந்த ஆனந்த தாண்டவத்தை தரிசித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அவரை அறியாமலே அவருடைய கண்களிலே இருந்து ஆனந்த கண்ணீர் வந்தது. அந்த ஆனந்த கண்ணீரிலிருந்து இரண்டு பெண் குழந்தைகள் தோன்றின. அந்த இரண்டு பெண் குழந்தைகளுக்கும் அமுதவல்லி, சுந்தரவல்லி என்கின்ற பெயரினை சூட்டி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து கொண்டிருந்தார்கள். கண்ணிலே பெருமாளுடைய கண்ணிலே இருந்து வந்த அந்த ஆனந்த கண்ணீரிலே தோன்றிய அந்த குழந்தைகளை மீண்டும் கண்ணிலே பிறந்த ஒருவரால் தான் திருமணம் செய்து கொள்ள முடியும். முருகப்பெருமான் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து தோன்றியவர். எனவே நெற்றிக்கண்ணிலே இருந்து தோன்றிய முருகப்பெருமான் தான் அந்த கண்ணிலே தோன்றிய அந்த அமுதவல்லி, சுந்தரவல்லி என்று சொல்லப்படக்கூடிய இருவரை திருமணம் செய்து கொள்ள முடியும். இந்த இருவரும் என் பெருமானாக இருக்கக்கூடிய நாராயணமூர்த்தியிடம் நாங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், அதற்கு ஒரு வழிகாட்டுங்கள் என்று வேண்டுகிறார்கள். அப்பொழுது உங்களுடைய அத்தை மகன் அழகிலே சிறந்தவன், அறிவிலே சிறந்தவன், அதேபோல் எல்லா விதமான நல்ல குணங்களும் வாய்க்கப்பட்டவன், அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று எல்லாம் வல்ல நாராயணமூர்த்தி சொன்னாராம். அதற்காக வேண்டி இவர்கள் இருவரும் சரவண பொய்கையிலே வந்து 12 ஆண்டுகள் கடுமையான தவத்தை மேற்கொள்கிறார்கள். அதிலே மூத்தவளாக இருக்கக்கூடிய அமுதவல்லி உண்ணும் போதும் உறங்கும் போதும் முருக சிந்தனை, ஒன்றை எண்ணும் போதும் நினைக்கும் போதும் முருக சிந்தனை என்று எப்பொழுதும் முருகனை பற்றிய சிந்தனையோடையே இருந்தாளாம். சுந்தரவல்லியும் முருகப்பெருமான் நினைத்து தவம் செய்தாள். ஆனால் தவம் செய்கின்ற பொழுது அந்த சுந்தரவல்லியை காட்டிலும் அமுதவல்லி அனைத்து நிலைகளிலும் முருகப்பெருமானை நினைத்து நினைத்து உருகி உருகி தவம் செய்தாள். எனவே அம்முருகப்பெருமான் இருவருக்கும் காட்சி தந்தார். காட்சி தந்தவுடனே இருவரும் எங்கள் இருவரையும் நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் இவர்கள் கேட்கிறார்கள். அப்பொழுது முருகப்பெருமான் சூரசம்காரம் நிகழ்த்த வேண்டியிருக்கின்றது, சக்திகள் உடனிணைந்து விட்டால் சம்காரம் நடக்காது. எனவே சூர சம்காரத்துக்கு பிறகு நான் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று முருகப்பெருமான் சொல்கின்றார். அதன் அடிப்படையிலே மனோரஞ்சிதம் நகரத்திலே ஐராவதம் என்று சொல்லப்படக்கூடிய தேவ யானையால் வளர்க்கப்பட்டதால் தேவேந்திரனுடைய மகளாக பிறந்து அந்த ஐராவதம் என்று சொல்லப்படக்கூடிய தேவ யானையால் வளர்க்கப்பட்டதால் அவர் தெய்வயானை என்கின்ற பெயரை பெற்றார். சூர சம்காரம் முடிந்தவுடனே முருகப்பெருமான் தெய்வ யானையை திருமணம் செய்து கொள்கின்றார். அது ஒரு கற்பு மணமாக திகழ்கின்றது. அதே போல என் பெருமான் நாராயணமூர்த்தி சிவமுனிவராக வர, அன்னை மகாலட்சுமியை மான் வடிவத்திலே வர, அந்த பார்வையின் மூலம் அந்த மான் என்ற அந்த பெண் குழந்தை வள்ளிக்கிழங்கு தோண்டிய அந்த குழியிலே இருந்து நம்பிராஜன் எடுத்து வளர்த்ததனால அந்த குழந்தைக்கு வள்ளி என்கின்ற பெயரை சூட்டி வளர்த்தார்கள். அது பருவமடைந்து தினைப்புனத்தை காவல் செய்கின்ற பொழுது முருகப்பெருமானே வந்து அந்த வள்ளியினை காதல் மணம் செய்து கொண்டார். எனவே தமிழர்களுடைய இரண்டு திருமணமாக இருக்கக்கூடிய கற்பு மணம், அதே போல காதல் மணம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த களவு மணம் இரண்டையும் முருகப்பெருமான் தெய்வானை வள்ளி நாச்சியார் மூலம் நிகழ்த்தி காட்டினார்கள். எனவே பெருமாளுடைய கண்ணிலே இருந்து வந்த அந்த அமுதவல்லியும் சுந்தரவல்லியும் மறுபிறவியிலே தெய்வயானையும் வள்ளியாகவும் வருகிறார்கள். அவர்கள் இருவரையும் முருகப்பெருமான் கற்பு மணம் களவு மணம் என்கின்ற முறையிலே திருமணம் செய்து கொள்கிறார்கள். முருகப்பெருமான் ஞானசக்தியாகவும் இச்சா சக்தியாகவும் கிரியாசக்தியாகவும் வள்ளியும் தெய்வயானையும் இருந்து நமக்கு அருள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த முருகப்பெருமானுடைய அருள் நம்ம அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.